சொல்ல சொன்னது போல சத்தம்
Team match.
போய்
சொல்லுவார் சொல்லுவார், வெயிட் பண்ணுங்க. என்ன அவசரம்?
The blue team has scored for the first time!
Done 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 done.
Night போடுறான் ஐயா.
வா, நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம், சாப்பிடுவோம் சேர்ந்து. சாகலையா?
என்னடா இது? என்ன என்ன பிரச்சனை?
இல்லை, கையில் M24 இருந்த காணிப்பட்டேன்.
Cover me!
அடியோ அடி, இடியோ இடி. ஐயோடா, M24 ஆள் அடிச்சா மண்டையிலே. பாருங்க, ஒருத்தன் அடிக்க தெரியாமல் அடிச்சிட்டு இருக்கிறான். எவ்வளோ அப்பாவி அடிக்கிறான்.
தலை லைவ் போடல தானே?
ஏன் ப்ரோ போட்டேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Reloading!
இது யாரு பார்க்க போறா? எவ்வளோ தப்பாலாம் கதைக்கிறானுங்க. அதுக்கா வண்டி
யாருக்கு?
லைவ்ல தான் எவ்வளோ தப்பாலாம் பேசுறானுங்க. நம்ம அவ்வளோ தப்பா பேசி காட்டணும்.
அது அப்படித்தான் பாஸ்.
அதான் பேசுறதுல என்ன இருக்கு?
கூடாது.
யாரு காணிக்க போறா அது?
என்ன தப்பா வைக்கிறான்?
இல்ல இல்லப்பா, அதான் இல்ல, நம்ம என்னத்தை கதைக்க போறோம்?
என்ன இவங்க பெரிய டீம், இவங்க பெரிய இது, இவங்க பெரிய அதான்.
இவர் ஜி ப்ரோ பயப்படுறாரு பேசுறதுக்கு. அதான் சொல்றேன் நான். மத்தவன்லாம் எவ்வளோ தூசணத்தை எல்லாம் ஏசி பேசுறானுங்க, அம்மா நம்பாடி பேசுறானுங்க. அம்மா அந்த அளவுக்கு
அட போங்கய்யா.
ஏ கேப், ஏ எனக்கு அடிச்சான்யா. ஐயோ, இதாக மாட்டேங்குது. எனக்கு வரேன். யாரோ
Killing spree for the blue team!
ஒரே வார்த்தைக்காக கிரதி.
சோப்பு குறைஞ்சிருக்கா?
என்னது?
மறுபடியும் விட்டீங்களா?
வாங்க விளையாடுவோம்.
எங்கடா அடிக்கிறாய்?
No mercy! Cover me! Down! Reloading! Blue team is in the lead. Cover me!
ஏய் அடி அவனுக்கு, நல்ல ஹிட் அவனுக்கு.
இந்த வாரண்டி. ஏய்
சிங்கம் களம் இறங்கிருச்சே. அவன் மட்டும்தான் ஐயா அடிக்கான். அவனுக்கு மட்டும் அடிக்கணுமா இருந்துக்கிட்டு.
அப்ப நீங்க அடிங்க.
ஆ
Reloading!
அடியா ஐயா.
எப்படி அடிச்சானா?
வித்யா
அவ்வளோ அடி அடிச்சிட்டு.
Cover me!
Hello bro, hello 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 hello,
Killing spree for the blue team!
பேசுகிறானா? ஹலோ ப்ரோ, விளங்குதா? Hello bro, can you hear me? Hear me? அவனை மட்டும் வச்சு அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
அவன் சிங்கம்.
தெரியாத சிங்கம் வேற ஏதாவது நாட்டுக்காரன் போல. Hello enemy.
Cover me!
அவனுக்கு நான் கிட்ட வச்சு அவன் போய் அடிச்சிட்டு வரான்.
Half of the match is over, and the blue team is in the lead.
ஏன் bro
Down!
ஸ்லைடிங்லேயே வந்து அடிப்பான்டா.
Reloading!
என்ன அவன் மட்டும்தான் நிற்கிறான், அடிக்கலாம் இருக்கு எங்களுக்கு.
ஏன் ஏன் அடிக்கலாம்?
ஆமா அப்படி எவன் விளாட்டு
அஷ் புஷ் சந்தன கபால்
No mercy! Cover me!
Kabaddi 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 kabaddi.
பாத்ரூம்ல இருக்கு
Okay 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 okay. நல்லா விளையாடுறான். தனியாக நாள் நின்று விளையாடுறான்ல,
அவன் நாள் வர்றான். அவன்
தனியாக நாள் நின்று விளையாடுறான்ல.
இல்லையா?
அந்த கெத்து தான்.
ஃபைனலுக்கு கொண்டு வந்துட்டு அவங்கள அடி அடிச்சு
யார் அடிச்சானோ தெரியல. நான் அடி வாங்கல இது வரைக்கும்.
நான் விளையாடலை.
அவன் தனியாக நிற்கான், வேற யாரும் இல்லை, எல்லாரும் முடியாயிட்டானுங்க.
அதால நான் விளையாடலை.
ம்
பாவம் தானே ஒருத்தனை போட்டு அடிக்கிறதா? நீங்க 3 பேர் அடிக்கீங்க அவனை போட்டு.
இல்லை இல்லை இல்லை, அவன் நாட்டுக்காரனே அவன் அடிக்கிறான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் அடிங்க, ஒரு ஆள் அடிங்க.
ரெண்டாம் நம்பர்காரனே அவன் அடிக்கிறான். அவன் ஒரே நாட்டுக்காரன் போல.
வெளியே போமா?
இருங்க இருங்க, நான் மச்சான் முடிக்கட்டுமா? மச்சான் முடிச்சிட்டு வரட்டுமே.
நான் பாயிரேன். அவன்
பாயிரானா ஓல்ல போட்டு பேசுங்க.
அம்மா அவன் ஸ்னைப்பர் அடிக்கிறான் ஐயா. வாங்க வெளியேற. பாத்துங்கய்யா. பில்டிங் அடிச்சு நாளைக்கு வேலை.
வேலையா? யாரோ
ம்
எங்க அவர் வரலையா? வினித் வரலையா? என்னடாப்பா?
வினித்துல துஷாந்த் தான் வருவாரு. இவர் கலா போனோன்னா வினித் வருவாரு.
ம் சரி ஓகே. அவர் இருக்காரு இந்த ப்ளூ ஸ்ட்ரக்ல என்ன தேவன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாரு. ஆடாப்பா என்னடாப்பா
கொஞ்சம் கூப்பிடுங்க அவங்கள.
யார?
எனி டைம் சாந்தேன்.
எனக்கு இது மேல ஏன் நான் வந்து mic off பண்ணி live போட்டிருக்காரு.
I got 5 eliminations just now.
அது பிரச்சனை இல்லை ப்ரோ. நீங்க கேம் ப்ரோ இப்படி நினைக்கிறீங்க, அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. யாரும் வந்து இங்க ஏசி திக்க போறது இல்லை. இப்படி அப்படி இருக்கு.
இல்லை அவர் யோசிக்க என்ன தெரியுமா,
Good luck, mates.
ஆ
அவர் சொல்றவர் தானே கதைக்காம இருந்தா அப்ப அந்த ஒரு கில்ட்டி ஃபீல்னஸ்ல அவரா சொல்றார்.
அப்படியே ஒன்றுமே கிடையாது. யாரும் செய்ய போறது இல்லை, ஒன்றும் செய்ய போறது இல்லை. அப்படி அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கேன்னா அவங்க வழியில போகட்டும். கேஸ்
ஆமா
கீழே போயிட்டீங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? யார் அப்பா?
அதான்.
என்ன ப்ரோ
ஐயோ,
எனக்கு இது வரல.
அன்ஃபாலோ பண்ணிட்டு பாங்க.
ஐயோ நான் நடுவில் பாயிரேன்.
அம்மா கிராஃபிக்ஸ் போயிட்டியா?
ஏ அப்படி இறக்கினோடனே எங்கே போகிற என்ன செய்கிறேன்னு ஒன்றும் தெரியல. சுற்றி நம்ம இருந்துச்சு.
கிரனோஸ் போறேன்னா
சரி
நிற்கிறானா இல்லையே?
தெரியலையே. ஜி ப்ரோ தயவுசெய்து ஒன் பண்ணி பேசுங்க ப்ரோ.
இதைத்தானே அவரும் சொன்னார்.
என்ன இது
வணக்கம் ப்ரோ.
ஒன் பண்ணி பேசுங்க ப்ரோ. இதில் ஒன்றுமே இல்லை ப்ரோ.